நீ தேவாலயத்துக்கு போகும்போது உன் நடையை காத்துக்கொள். இங்கு கூறப்படும் தேவாலயம் என்பது வெறும் கைகளால் கட்டப்பட்ட கட்டிடத்தை குறிக்கவில்லை. ஏனெனில் உன்னதமானவர் கைகளினால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வாசமாயிரார் என்று தேவனுடைய வார்த்தை தெளிவாகச் சொல்கிறது.
இன்றைய அனுதின தியானம். நீ தேவாலயத்துக்கு போகும்போது உன் நடையை காத்துக்கொள். மூடர் பலியிடுவது போல பலியிடுவதை பார்க்கிலும் செவி கொடுக்கச் சேர்வதே நலம். தாங்கள் செய்கிறது தீமை என்று அறியாதிருக்கிறார்கள். பிரசங்கி ஐந்து ஒன்று. நீ தேவாலயத்துக்கு போகும்போது என்று பிரசங்கி சொல்லுகிறான். இங்கு கூறப்படும் தேவாலயம் என்பது வெறும் கைகளால் கட்டப்பட்ட கட்டிடத்தை குறிக்கவில்லை. ஏனெனில் உன்னதமானவர் கைகளினால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வாசமாயிரார் என்று தேவனுடைய வார்த்தை தெளிவாகச் சொல்கிறது. ஆகிலும் உன்னதமானவர் கைகளினால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வாசமாயிரார். வானம் எனக்கு சிங்காசனமும் பூமி எனக்கு பாதபடியுமாயிருக்கிறது. எனக்காக நீங்கள் எப்படிப்பட்ட வீட்டை கட்டுவீர்கள்? நான் தங்கியிருக்கத்தக்க ஸ்தலம் எது? அப்போஸ்தலர் ஏழு நாற்பத்து எட்டு முதல் நாற்பத்து ஒன்பது வரை. என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் ஜெப வீடு என்று இயேசு சொன்னார். பழைய ஏற்பாட்டில் தேவாலயத்துக்கு சென்று ஜெபிப்பதை வேதாகமம் பல இடங்களில் நமக்கு காட்டுகிறது. அன்னாள் கர்த்தருடைய ஆலயத்தில் தன் இருதயத்தை ஊற்றி ஜெபித்ததை நாம் வாசிக்கிறோம். சீலோவிலே அவர்கள் புசித்து குடித்த பின்பு அன்னாள் எழுந்திருந்தாள். ஆசாரியனாகிய ஏலி கர்த்தருடைய ஆலயத்தின் வாசல் நிலையண்டையிலே ஒரு ஆசனத்தின் மேல் உட்கார்ந்திருந்தான். அவள் போய் மனங்கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஒன்று சாமுவேல் ஒன்று ஒன்பது முதல் பத்து. அன்னாள் ஆலயத்திற்கு சென்றாள். அங்கு விண்ணப்பம் பண்ணினாள், தேவனுக்கு பொருத்தனை பண்ணினாள். அவள் இருதயத்தை முழுவதும் கர்த்தரிடத்தில் ஊற்றினாள். பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேல் ஜனங்கள் வருடத்திற்கு மூன்று முறை தேவனை தொழுது கொள்ளும்படி தேவனை தேடி எருசலேம் தேவாலயத்துக்கு செல்வார்கள். ஜெபம் என்பது மனிதன் தேவனோடு கொள்ளும் ஓர் ஆழமான உறவு. ஜெபத்தில் நாம் தேவனோடு பேசுகிறோம். ஜெபத்தில் நம்முடைய பாரங்கள், நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய அமைதியற்ற சுமைகளை அனைத்தையும் அவருடைய சமூகத்தில் வைத்து விடுகிறோம். அதை தேவன் கேட்கிறார், நம்மை புரிந்து கொள்கிறார், நமக்கு ஏற்ற நேரத்தில் பதில் அளிக்கிறார். மனிதன் தேவனோடும் தேவன் மனிதனோடு பேசும் நேரமே ஜெபம். இயேசு கிறிஸ்து சமாரியா நாட்டின் வழியாய் பிரயாணம் செய்தபோது யாக்கோபுடை கிணற்றினருகே உட்கார்ந்தார். அப்பொழுது சமாரிய நாட்டாளாகிய ஒரு ஸ்திரீ தண்ணீர் மொள்ள வந்தாள். இயேசு அவளை நோக்கி, தாகத்துக்கு தா என்றார். அந்த சமாரிய ஸ்திரீயிடம் இயேசு பேசிக் கொண்டிருந்த போது தேவனை எங்கு சென்று தொழுது கொள்ள வேண்டும் என்பதை குறித்து இயேசுவிடம் கேட்டாள். எங்கள் பிதாக்கள் இந்த மலையிலே தொழுது கொண்டு வந்தார்கள், நீங்கள் எருசலேமில் இருக்கிற ஸ்தலத்திலே தொழுது கொள்ள வேண்டும் என்கிறீர்களே என்றாள். அதற்கு இயேசு, நீங்கள் இந்த மலையிலும் எருசலேமிலும் மாத்திரமல்ல, எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வருகிறது. உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும். அது இப்பொழுதே வந்திருக்கிறது. தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாயிருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார். தேவன் ஆவியாயிருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார். யோவான் நான்கு இருபத்தி மூன்று முதல் இருபத்தி நான்கு வரை. இன்றைக்கு நாம் தேவனை தரிசிக்க தேவாலயத்திற்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை. தேவன் தம்முடைய பரிசுத்த ஆவியின் மூலம் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். நீங்கள் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஏனெனில் இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார். மத்தேயு பதினெட்டு இருபது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.